Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வந்து சோழனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏங்க நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கிடலாமா, அட்வொகேட்டை போய் பார்க்கலாமா அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சோழன். என்னங்க இப்போ அதுக்கு என்ன அவசரம், ஏற்கனவே அதாங்க நமக்கு ஒன்றும் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி தானே தாலியை கழட்டி கொடுத்தீங்க, இப்போ அதுக்குள்ளே போய் அட்வொகேட்டை பார்க்கலாம்ங்கிறீங்களே, என்னங்க ஏங்க இந்த முடிவு உங்களுக்கு திடீர்னு, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிறாப்புல. அதெல்லாம் இருக்குது, இருந்தாலும் எதுக்கு நம்ம அந்த ஒரு நினப்பு வந்ததுனால தானே அன்னைக்கு என் ரூமுக்குள்ளே வந்தீங்க, அதனால நான் இப்போ தாலியை கழட்டி கொடுத்துட்டாப்புல நம்மளுக்கு உறவு முடிஞ்சு போயிடாது, நம்ம முறைப்படி வந்து அட்வொகேட்டை பார்த்து நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரெண்டாகவே இருந்துக்கலாம், அப்போ தான் என் மனசும் உறுத்தாது, நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் அவரும் சரின்றாரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ரோட்டில் பார்த்துட்டு குழாயடியில் ரெண்டு பொம்பளைங்க தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலாவை பார்த்துட்டு, என்னம்மா ஐயனார் வீட்டு மருமக வந்துட்டியா, என்னமோ கோவிச்சுக்கிட்டு போனோம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொம்பளை கேட்க, இன்னொரு பொம்பளை சும்மா இருக்க முடியாமல், ஆமாம் நேற்று தான் கேள்விப்பட்டோம், ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா, அதுக்குள்ளே வந்து நீ கோ கோமா போனால் வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு அந்த பொம்பளை கேட்க, அதுக்கு இன்னொரு பொம்பளையாள் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் பொண்ணே தங்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதே போல் வந்த பொண்ணு நாலு மாதத்துல வீட்டை விட்டு ஓடி போயிடுச்சு அப்படின்னு ஊரெல்லாம் உன்னைய பார்த்தி தாமா அந்த நாலு நாளாக பேசிக்கிட்டு இருந்தாங்க, நீ இப்போ சமாதானமாக ஆயிட்டு வந்துட்ட, பரவாயில்ல, நாங்கள் கூட என்னமோ நினச்சோம், இனிமேல் அந்த பொண்ணு வரவே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லவும் சோழனுக்கு கடுப்பாகி, ஆமாம் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, யார் வீட்டில் என்ன நடக்குது என்ன பிரச்சனை நடக்குது, இதுதானா தண்ணி பிடிக்க வந்தீங்களா, இல்லை எல்லார் வீட்லையும் நடக்கிறத பேச வந்தீங்களா, உங்கள் வேலையை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி சத்தம் போகிறாரு. அதுக்கு அந்த பொம்பளையாள் சொல்லுது, அடேங்கப்பா என்னப்பா ரொம்ப முறுக்கிட்டு வர்ற, நடந்ததை தானே சொன்னோம், உன் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு போனது உண்மை தானே அப்படிங்கிறாப்புல. இங்கே வர இதுக்கு மேலே பேசுனா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே இது எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் தண்ணியை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே சோழன் அப்போ தான் சொல்கிறாரு, பாருங்க நீங்கள் வீட்டை விட்டு போனதுக்கே இந்த நிலமைனா அப்போ டைவர்ஸ் வாங்கினீங்கன்னா எங்கள் வீட்டை பற்றி எப்படியெல்லாம் தப்பாக பேசுவாங்க, கொஞ்சம் நினச்சி பாருங்க நிலா அப்படிங்கிறாப்புல. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, ஊருன்னு இருந்தால் ஆயிரம் பேசத்தாங்க செய்யும், இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கதைக்கு ஆகாது, அவங்க பேசுனா பேசிட்டு போகிறாங்க, நம்ம எடுக்கிற முடிவில் நான் உறுதியாக இருக்கேன் அப்படிங்கிறாப்புல. வேற வழி இல்லாமல் அவரும் என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு, நிலா சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம நேராக போய் இப்போ அட்வொகேட்டை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகிறோங்கிறாங்க. ஏன் நிலா இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்னவும், ஏங்க எப்போ இருந்தாலும் நடக்கிறதானே, ஃபஸ்ட்டு என்கிட்ட எதுவுமே இல்லாதனால தான் இந்த நாலு மாதம் கூட வெயிட்டிங்கில் இருந்தோம், இப்போ எல்லாம் எல்லா ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது, இதை வச்சு நம்ம சீக்கிரம் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வொகேட்டை பார்க்க போகிறாங்க. அட்வொகேட்டை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, ஏம்மா இப்படி நிலா உங்களை ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக எடுக்க மாட்டீங்களே அப்படின்னு அந்த அட்வொகேட் கேட்குறாரு. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கே சொல்கிறாங்க. ஏம்மா நீ நாலு மாதத்துக்கு முன்னாடி உடனே நீ வந்து இது டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன்னா கூட பரவாயில்ல, ஆனால் நாலு மாதம் நீ அந்த வீட்டில் இவனுக்கு மனைவியாக வாழ்ந்துட்ட, ஊர் உலகமும் உன்னைய வந்து மரும இந்த வீட்டு மருமகன்னு நினச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் வந்து இப்போ வந்து நீ டைவர்ஸ் வாங்கினேன்னா உன்னைய பற்றி என்ன நினைப்பாங்க? சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஊருனா நாலு விதமாக நாலு இதாக தான் பேசுவாங்கன்னு நீ சொல்லலாம். நீ டிவர்ஸ் வாங்கிட்டு நீ அந்த வீட்டில் இருக்க முடியாது, எந்த உரிமையை வச்சு நீ அந்த வீட்டில் இருப்ப, அதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்குறாரு அட்வொகேட்டு. அப்போ நிலா யோசிக்கிறாங்க, ஏன் நான் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கேன், அண்ணனுக்கு தங்கச்சியாக இருக்கலாம்ல அப்படின்னும். அது முடியாதுமா, ஏன்னா நீ உண்மையான ரத்த பந்தம் கிடையாது. இப்போ இருக்கேன்னா சோழனுடைய ஒய்ப்பாக அந்த வீட்டில் இருக்க, இதை சொல்லி வேணா நீ இருக்கலாம். நீ டைவர்ஸ் வாங்கிட்டேன்னா கண்டிப்பாக நீ அந்த வீட்டில் இருக்க முடியாது. ரெண்டாவது உங்கள் அம்மா அப்பாவும் உன்னை விட மாட்டாங்க. இப்போ வேணா சோழன் மனைவின்றதுனால தான் உன்னை அவங்களும் விட்டுக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா அவங்க அடுத்த நிமிஷமே வந்து உன்னைய கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் நீ சம்மதமாக நல்லா யோசிச்சுட்டு சொல்லு அப்படிங்கிறாரு. இதை நிலா வந்து கொஞ்சம் கூட யோசிக்கலை. அட்வொகேட் சொன்னதுக்கப்புறம் தான் அதை யோசித்து பார்க்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஏன் சார் நான் வந்து டிவர்ஸ் வாங்கிட்டா எங்கள் அம்மா அப்பா இதில் என்ன கேட்கணும்? நான் பதினெட்டு வயசு, எனக்கு பதினெட்டு வயசு ஆகிட்டாலே ஒரு பொண்ணு எல்லாத்தையும் தன்னால் முடிவெடுக்கலாம்ங்கிறாங்க. எனக்கு அதையெல்லாம் தாண்டி நான் வந்துட்டேன். அப்படிங்கல நான் எங்கள் அப்பா அம்மாவை சமாளிச்சுட்டு நான் தனியாக இருந்துக்கிருவேன் சார் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படி வேணால் நீங்கள் இருக்கலாம், ஆனால் அதுக்கு வந்து உங்கள் அம்மா அப்பா சம்மதம் சொன்னால் தான் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் நினச்சபடியெல்லாம் வந்து எடுத்தங்கவுத்தம்னு இருக்க முடியாது அப்படிங்கிறாப்புல. என்ன சார் அப்போ சொல்ல வர்றீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் டிவர்ஸ் வாங்கினாலும் இவங்க வீட்டில் தான் நீங்கள் இருக்கணுங்கிறீங்க. சரி இப்போ வேணால் நீங்கள் இருக்கலாம், இவங்க வேணால் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம். நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு மேரேஜின்னு வரையில் கண்டிப்பாக இது வந்து பெரிய பிரச்சனையில் வரும். கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா நிலா அப்படின்னு அட்வொகேட் கேட்குறாரு. சார் இப்போ நீங்கள் என்ன தான் சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. உண்மையத்தாம்மா சொல்கிறேன், பின்னாடி நடக்க போகிறத கொஞ்சம் கவனமாக யோசித்து எதாக இருந்தாலும் முடிவெடு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் கேட்டால் நான் எனக்கு என்னுடைய கடமை உங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறது தான். ஆனாலும் நான் வந்து சோழனுடைய குடும்பம் வந்து என்னுடைய ஃபேமிலி குடும்பம் மாதிரி, அதனால தான் உனக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்குறேன். ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாதும் அது உங்கள் விருப்பம் அப்படிங்கிறாரு அட்வொகேட்டு. நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு அங்கேயே இருக்கிறேன்னு வையி, நாளைக்கு உனக்கு நல்ல ந நல்ல ஒரு வேலை கிடச்சி நீ வந்து வெளியேறிற வெளியேறி போய் உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் நீ நாலு மாதம் இவங்க வீட்டில் தங்கியிருக்க, இப்பையும் அங்கே தான் தங்க போகிறேன்னு வேற சொல்கிற. அப்போ நீ ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆகி உட்கார்ற வரையும் நீ இங்கே தான் இருக்க போகிற அப்படிங்கிற தப்பாக நினச்சிக்கிறாத. இவங்க வீட்டில் நாலு ஆம்பளைங்க இருக்காங்க, நீ வேணா அண்ணன் தங்கச்சி அப்படின்ற உறவில் நீ அங்கே இருக்கலாம். ஆனால் நாளைக்கு உனக்கு கட்டிக்க போகிறவன் கண்டிப்பாக வந்து நீ எப்படியும் உனக்கு மேரேஜ் ஆகும், நீ விரும்பின ஆளோடைய கல்யாணம் ஆகுதுன்னு வை.
அப்போ அவங்க என்ன நினப்பாங்க? இதெல்லாம் விசாரிப்பாங்க. விசாரித்தா உன்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது? அப்புறம் காலத்துக்கும் வந்து உன்னை உன்னால் கல்யாணமே பண்ண முடியாதுமா, அதெல்லாம் யோசி. நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, சோழன் வந்து தப்பானவன் கிடையாது, ஏதோ உன் கழுத்தில் தாலி கட்டிட்டாப்புல, ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க. இப்போ இல்லைனாலும் நீ இப்போ ஃப்ரெண்டாக இருக்கணும்னு சொல்கிற, ஃப்ரெண்டாகவே இருங்க. உங்களுக்குன்னு உனக்குன்னு எப்போ மனசுக்கு சோழனை மன்னிச்சு ஏற்றுக்கிறன்னு தோணுதோ அப்போ வந்து நீ ஏற்றுக்க. அதை விட்டுப்புட்டு நீ இப்போ ஒரு முடிவை எடுக்கிற, ஆனால் வந்து இது எதுக்குமே வந்து நீ எடுக்கிற முடிவு சரியாக வராது. இப்போ வேணால் இது உனக்கு சரின்னு படலாம், ஆனால் உன் வாழ்க்கைன்னு வரையில் நீ பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி வரும். உன் நல்லதுக்கு தாமா சொல்கிறேன், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னுடைய முடிவு நிலா அப்படின்னு அட்வொகேட் சொல்கிறாரு. சோழனுக்கு அட்வொகேட் இப்படி பேசுவார்னு கொஞ்சம் கூட அவர் எதிர்பார்க்கல. பரவாயில்ல, நம்ம பேச வேண்டியதெல்லாம் நமக்காக அட்வொகேட் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நிலாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவரை விட்டு போனாலும் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வருமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் அம்மா அப்பாவையும் சமாளிக்கணும். ஆனால் இந்த நேரம் நம்ம வீட்டை விட்டு போனோம்னா கண்டிப்பாக நம்ம அம்மா அப்பா வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. நம்மளை எப்படியாவது கூட்டிகிட்டு போகணும் தான் முயற்சி பண்ணுவாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒருவேளை அட்வொகேட் சொல்கிற மாதிரி நம்ம இங்கேயே சோழன் வீட்டில் இருந்துடலாமோ, கொஞ்ச நாளைக்கு இப்படியே விட்டுறலாமோ, நம்ம வந்து டிரைவர்ஸை பற்றி அப்புறம் பேசலாம் அப்படின்ட்டு டிவர்ஸை பற்றி அப்புறமா யோசிக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன நிலா, என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ அவங்க யோசனையாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, சார் நான் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு உங்களுக்கு ஒரு முடிவு சொல்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அதுதான் நல்ல முடிவு நிலா, நீங்கள் நல்லா யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்க, உங்களுக்கு நான் எல்லாமே நல்லபடியாக நான் பண்ணி தர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நிலாவும் சோழனும் வெளியே வர்றாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமே அப்படிங்கிறாப்புல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூப்பிட்டதுக்கு உங்கள் பின்னாடியே நான் வந்தேன்ல, எனக்கு ஒன்றும் சந்தோஷமா இல்லை, உங்களுக்கு தான் நீங்கள் நினச்சது நடக்காமல் போச்சேன்னு நான் உங்களை நினச்சி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சோழனுக்கு மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிக்குது.